நின்னாலும் நயினார் நாகேந்திரனை டெபாசிட் இழக்க செய்ய செங்கோட்டையன் முக்கிய இதுவாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்க கருத்து?
அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு மிக மிக வேண்டியவர். நான் வயதிலே நான் குறைவ சிறியவனாக இருந்தாலும் கூட என்னை குருஜி என்று தான் அன்பாக அழைப்பார்கள். வேறு அவருக்கு என் மீது என்ன கோபம் என்று தெரியவில்லை. நான் சொன்னது ஒரு நியாயமான விஷயத்தை சொன்னேன். அவர் இன்றைக்கு ஒரு இயக்கத்தில் போய் சேர்ந்திருக்கிறார். அது அதை பற்றி நான் குறை சொல்ல முடியாது. அந்த இயக்கம் இன்னும் வளர்ந்து வரவில்லையே. எடுத்த உடனே நாளைக்கு ஆட்சியிலே வருவோம் அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம் என்று தான் நான் கேட்டேன். ஒருவேளை என்னை திருநெல்வேலி என்னை டெபாசிட் இழக்க செய்வதற்கு அவர் திருநெல்வேலியிலே வந்து அவர் போட்டியிடப் போகிறாரா என்பது எனக்கு தெரியவில்லை.
இன்னைக்கு ஈரோட்டில் வந்து எனக்கு வந்து எங்கே நயினார் நாகேந்திரன் நிற்கிறா, அங்கே வந்து நாங்கள் வந்து டெபாசிட் வந்து காலி பண்ண சொன்னேன். நீங்கள் செங்கோட்டையன் பேட்டி கொடுத்துருக்காரு. அதை பற்றி நீங்கள் எங்கே நின்னாலும் உங்கள் டெபாசிட் வந்து.
தமிழகத்தில் எங்கே நின்னாலும் நயினார் நாகேந்திரனை டெபாசிட் இழக்க செய்ய செங்கோட்டையன் முக்கிய இதுவாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்க கருத்து?
அண்ணன் செங்கோட்டையன்.